Hi friends, Ishtama Samaikalam சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். நேற்று weight loss challenge day sixty five. முந்தா நேற்று நான் சாய்பாபாவுக்கு விரதம்னு சொல்லியிருந்தேன். ஸோ காலையிலைக்கும் மத்தியானத்துக்கும் நான் வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் எடுத்துட்டேன். நைட்டுக்குமே பார்த்தீங்கன்னா சேமியா தான் எடுத்திருக்கேன். வாரம் ஒரு முறை இது போல் நான் விரதம் இருக்கிறதுனால நான் ஜீரோ கேலரி diet இருக்கிறது கிடையாது. என்னோட வெயிட் பார்த்தீங்கன்னா eighty nine point seven zero இருந்துச்சு இல்லையா? முந்தா நேற்று விரதம் இருந்தனால என்னோட வெயிட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். எவ்வளோ கம்மி ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. இப்போ என்னோட weight eighty seven point nine five, கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ குறைஞ்சிருக்கு. நம்ம இது போல் ஜீரோ கேலரி diet, அதாவது ரொம்பவே லோவாக கேலரிஸ் இருக்கிற உணவு நம்ம சாப்பிட்றோம். அப்படி சாப்பிட்டு வெயிட் ரெடியூஸ் பண்ணும்போது ஒரு நாளைக்கு ரெண்டு கிலோ வரைக்கும் கம்மியாகும். அடுத்த நாள் சாலிட் ஃபுட்ஸ் எடுக்கும்போது அரை கிலோலேருந்து ஒரு கிலோ வரைக்கும் வெயிட் ஏறத்துக்கு சான்சஸ் இருக்குது. வெயிட் குறையாமலே ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்னா அது கொஞ்சம் கிக் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கும். நான் எடுத்துக்கிற weight loss recipes எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் பயங்கர எஃபெக்டிவ். ரொம்ப கம்மியான செலவில் நம்ம வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். நிறைய விதமான வெயிட் லாஸ் இருக்குது. சில பேர்த்துக்கு இங்கிலீஷ் மெடிசன்ஸ் எல்லாம் செட் ஆகாது. ஆனால் நான் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நேச்சுரல். உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே இருக்காது. நேற்று நான் மொச்சக்கொட்டையும் கருப்பு சுண்டலும் போட்டு ஒரு கிரேவி செஞ்சுருந்தேன். இதுக்கு சைட் டிஷ்ஷுக்கு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு ஃப்ரை போல் எடுத்திருந்தேன். கூடவே மரவள்ளி கிழங்கு வேக வச்சுட்டு பொரியல் போல் செஞ்சாச்சு. அதை தான் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்குமே எடுத்துக்கிட்டோம். இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டு இல்லாட்டினா ப்ரோட்டீன் ட்ரிங்க்ஸ் எல்லாம் எடுத்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணி அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஏதாவது ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் வர்றதுக்கு இப்போ நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற diet பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோட்டீன் ரிச்சாகவும் இருக்குது, அதே சமயத்தில் நமக்கு நல்லாவும் வெயிட் லாஸும் கொடுக்குது, எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. டெய்லி சமையல் பண்ணும்போது கார்போஹைட்ரேட்ஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ வீட்டில் இருக்கிறவங்களுக்குமே நம்ம கார்போஹைட்ரேட்ஸ் கம்மியாக கொடுப்போம், ப்ரோட்டீன்ஸ் ஜாஸ்தியாக கொடுப்போம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு வகையான பொரியல் அது போல் செய்யும்போது நிறைய வெரைட்டிஸில் நம்ம வெஜிடபிள்ஸ் எடுப்போம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பதிலாக ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கும் போது ஃப்ரூட்ஸுமே எடுத்துக்குவோம். உடம்புக்கு தேவையான எல்லா விதமான நியூட்ரிஷனுமே நம்மளுக்கு இந்த உணவுலையே கிடைச்சிருது. காலையில் நான் இது போல் சமையல் எல்லாமே செஞ்சுட்டு அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் பூசணிக்காய் ஜூஸ் செஞ்சேன் அப்படின்னா நான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக பூசணிக்காய் ஜூஸ் ரெடி பண்ணிகிட்ருப்பேன். நான் நேற்று எடுத்து வச்சிருக்கிறது கடைசி பீஸ் பூசணிக்காய் ஜூஸ். கடைசி பீஸ் வரைக்குமே எனக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். இதுக்கு நான் இந்த கிளிங் ரேப் போட்டு தான் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன்.
பூசணிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து வெளியில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் ஜூஸே ரெடி பண்ண ஆரம்பிப்பேன். என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு நான் இந்த பூசணிக்காய் ஜூஸ் எப்படி ரெடி பண்ணுவேன்னா, பூசணிக்காவை வந்து கொட்டையோடவே கட் பண்ணி போட்டு கொஞ்சமாக புதினா, இஞ்சி, குருமிளகு, கல்லுப்பு. கண்டிப்பாக கல்லுப்பு சேர்த்திக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு சமையலில் சால்ட் யூஸ் பண்ணுறது கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா தைராய்டு இருக்கும்போது கல்லுப்பு சேர்த்தினோம் அப்படின்னா நல்ல எஃபெக்டிவாக இருக்கும் சால்ட்டை விட. டெய்லியுமே நம்மளோட பழக்கத்தை இது போல் கல்லுப்பு சேர்த்தி நம்ம மாற்றிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கை பழக்கமாகவே ஆகிடும். எப்போவுமே காய் வேக வைக்க ஆரம்பிக்கும் போது கல்லுப்பு சேர்த்துறது இது போல். எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எப்படி பூசணிக்காய் ஜூஸ் வந்து வடிகட்டாமல் குடிக்கலாமா அப்படின்ட்டு. பூசணிக்காய் ஜூஸ் வடிகட்டாமல் குடிக்கும்போது நான் அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன், எப்படி நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன்னு. ரொம்ப துப்பி துப்பியாக கொஞ்சம் லைட்டாக தொண்டையில் சிக்கிறது போல் இருந்துச்சு. அதனால நம்ம வடிகட்டாமல் குடிக்கணுங்கிற அவசியம் இல்லை, நல்லா வடிகட்டிட்டு குடிங்க. அதே போல் குடிக்கிறதுக்குமே ரொம்ப முக்கியமான டிப் என்னன்னா, கடகடன்னு அப்படியே குடிச்சிட வேண்டாம். ஏன்னா கடைசியாக நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்திட்டு ஆற்றி தான் குடிக்க போகிறோம். அதனால பூசணிக்காய் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஃப்ளேவரும் இருக்காது. நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்ததுனால நல்ல லெமன் ஜூஸ் குடிக்கிறது போல தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி சிப் பண்ணி குடிங்க. நான் சமையல் செய்யும் போதே டம்ளரும் அப்படியே பக்கத்தில் வச்சுட்டு மெதுவாக குடிச்சிக்கிட்டே தான் சமையல் செஞ்சிட்ருப்பேன். அது மட்டும் இல்லாமல் நான் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக சேர்த்திப்பேன். காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் பூசணிக்காய் ஜூஸ் குடிக்கிற மாதிரி தான் குடிப்பேன். நான் ரொம்ப வேண்டாம் வெறுப்பாலாம் நான் அதை குடிக்க மாட்டேன். எனக்கு அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நான் அதில் புதினா சேர்த்துறேன், உப்பு, லெமன் ஜூஸ் இதெல்லாம் சேர்த்தும் போது நல்லா டேஸ்டியாக தான் இருக்குது. இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்தாம நம்ம லெமன் ஜூஸ் குடிக்கிறோம் அப்படின்னா நம்மளால கொஞ்சம் குடிக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நான் டெய்லி எடுக்கிற வெயிட் லாஸ் ட்ரிங்க் என்னதுன்னா மூணே மூணு தான் எடுக்கிறேன். நான் வேற நிறையாலாம் எதுவும் எடுக்கிறது கிடையாது. பூசணிக்காய் ஜூஸ், சாயந்தரம் வந்து டீ காஃபிக்கு பதிலாக கருஞ்சீரக டீ, நைட்டுக்கு டின்னருக்கு பதிலாக கொள்ளு கஞ்சி தான் நான் எடுத்துக்கிறேன். நான் எப்போவுமே பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொஞ்சம் ஹெவியாக எடுத்துக்குவேன். ஹெவினா ஒரு ரெண்டு தோசை இல்லை மூணு தோசை நம்ம சாப்பிட்ற அளவுக்கு. ரொம்ப ஹெவியானா ரொம்ப ரொம்ப வயிறு நடைச்சி அந்த மாதிரி நம்ம சாப்பிட போகிறது இல்லை. ஒரு ரெண்டு தோசை, அதாவது தானிய வகை உண்டான தோசையோ இட்லியோ எடுத்துக்கிட்டு ஜீரக தண்ணி எடுத்துக்கிறோம். அதே போல் மத்தியானத்துக்கும் நான் முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஹை ப்ரோட்டீன் உள்ள லஞ்ச் தான் எடுத்துக்க பார்ப்பேன்.
கருப்பு சுண்டல், மொச்சக்கொட்டையிலலாம் பார்த்தோம்னா ப்ரோட்டீன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மரவள்ளி கிழங்குமே ரொம்ப ஹெல்த்தியானது. இன்னைக்கு காலையிலைக்கு நான் ஸ்பெஷலாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுறேன். அரிசி இல்லாமல் உளுந்து மட்டுமே ஊற வச்சு அரைச்சு அதில் வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு, கேரட் கொஞ்சம் சொரவி போட்டு காரத்துக்காக பச்சை மிளகா, மல்லி இலை இது எல்லாமே சேர்த்து நல்லா கலக்கிட்டு தோசை போல தான் ஊற்றி எடுக்க போகிறேன். இதில் நான் சுத்தமாகவே அரிசி சேர்த்தலை. இது நம்மளோட முதுகு வலி, மூட்டு வலிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணும்போது அரிசி சேர்த்தாம இது சாப்பிட்றோம்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். உளுந்து தோசை செய்யும் போது மிதமான சூட்லேயே வச்சு மூடி வச்சு நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுக்கணும். அப்போதான் உளுந்து நல்லா வெந்து வரும். என்னதான் நம்ம இந்த அளவுக்கு வேக வச்சிருந்தாலுமே தோசை நம்ம திருப்பி போட்டு எடுத்து சாப்பிடும்போது அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். நல்ல ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட், நல்ல ஒரு ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் நம்ம இது போல் நல்லா ஹெல்த்தியாக எடுத்துட்டு மத்தியானமும் நல்ல ப்ரோட்டீன் ரிச்சாக எடுக்கணும். அரிசியே சுத்தமாகவே நான் எடுத்துக்கிறது கிடையாது. அதுக்கு பதிலாக கோதுமை ரவா எடுத்துக்கிட்டு இருக்கேன். தினை அரிசி, வரகரிசி அது போல் நம்ம எடுத்துக்கலாம். இது போல் சாப்பிடும்போது ரெகுலராகவே நம்மளோட இந்த diet டை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வேண்டா வெறுப்பாக நம்ம சாப்பிட்றது கிடையாது. இதுக்கு முன்னே எல்லாருமே சொல்லிட்டே இருந்தாங்க, பேலியோ diet வந்து நல்ல எஃபெக்டிவாக இருக்கு, நல்ல கொழுப்பு சத்தா சாப்பிடணும் அப்படின்னு. நானுமே அதை ஃபாலோ பண்ணினேன். என்னோட வெயிட் வந்து கம்மியாகவே இல்லை, ஆனால் உடம்பு நல்லாவே ரெடியூஸ் ஆச்சு. அதாவது என்னோட பழைய ட்ரெஸ் எல்லாமே எனக்கு கரெக்டாக ஃபிட்டிங் ஆச்சு. ஆனால் அதுல இருந்து என்னோட வெயிட் வந்து சுத்தமாகவே இறங்கலானா. பேலியோ diet பொறுத்த வரைக்கும் நமக்கு பசி எடுக்கக்கூடாது அப்படின்னா காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் எண்ணெய் குடிக்கணும். அந்த தேங்காய் எண்ணெய் குடிக்கும்போது வயிறு அடைச்சது போல் ஆயிடும். அந்த ஃபுல் டேயுமே நம்மளுக்கு சாப்பிடவே முடியாது. பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ் தான் எடுக்கிறோம். ஆனால் எண்ணெயில் ஃப்ரை பண்ணாமல் வேக வச்ச நான்வெஜ் தான் எடுத்துக்கிட்டு இருந்தோம். எத்தனை நாளைக்கு அது போல் diet டை வந்து ஃபாலோ பண்ண முடியும்? அது மட்டும் இல்லாமல் டெய்லி நான்வெஜ் எடுத்துக்கிறது, ரொம்ப ஹை ஃபேட் ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது நல்லா கொலஸ்ட்ரால் ஏறிடும். அதுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கலாம்னு எனக்கு ஒரு பயமாகவும் இருந்தது. அதை சாப்பிடாம ஸ்டாப் பண்ண உடனே எனக்கு டூ வீக்ஸ்லேயே என்னோட பழைய ட்ரெஸ் எல்லாமே டைட் ஆயிடுச்சு.
ஆனால் இப்போ எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்திருக்கு. இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுற diet வந்து நல்ல ஸ்லோ ப்ராசஸாகவும் இருக்குது, ஆனால் நல்ல எஃபெக்டிவாகவும் இருக்குது. இது போல் ரெடியூஸ் ஆகும்போது வெயிட்டை வந்து ஸ்டேபிளாக மெயின்டைன் பண்ண முடியும். நாங்கள் நாளைக்கு காலையில் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போகிறோம். அதுக்காக தான் ட்ரெஸ்ஸு எல்லாமே பேக் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் எங்கே போகிறோம், அங்கே வந்து எவ்வளோ எஃபெக்டிவ்னஸாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் நாளைக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு நான் போடுற ரெசிபீஸ் இல்லைன்னா என்னோடய வெயிட் லாஸ் ட்ரிங்க் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நைட்டுக்கு கொள்ளு கஞ்சி இல்லாட்டினா சாயந்தரம் கருஞ்சீரக டீ எடுக்கும்போது ஆறி போய் எடுக்காமல் கொஞ்சம் வெது வெதுப்பாக நல்லா பொறுக்கிற சூட்டில் குடிங்க. உங்களுக்கு எவ்வளோ சூட்டோட குடிக்க முடியுமோ அவ்வளோ சூட்டோட நீங்கள் குடித்தாதான் அதோட எஃபெக்டிவ்னஸ் வந்து நல்லாவே இருக்கும். கொள்ளு கஞ்சி குடிக்கும்போது நம்மளோட மெட்டபாலிசமை வந்து அதிகரிக்கும். அப்படின்னா நம்ம என்ன உணவு சாப்பிட்றோமோ அந்த உணவை வந்து நல்லா ஜீரணப்படுத்தி கொடுக்கும். அது போல் ஜீரணம் ஆச்சு அப்படின்னா நம்ம சாப்பிட்ற உணவுனால நமக்கு உடம்பு ஏறாது, கொழுப்பும் சேராது. அப்போ ஃப்யூச்சர்லேயுமே நம்ம சாப்பிடும்போது நம்ம வெயிட் போட மாட்டோம்.